இதுவரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணுங்க.
இன்றைய நாள் மார்ச் 31ஆம் தேதி 2025 திங்கட்கிழமை, குரோதி வருடம் பங்குனி மாதம் 17ஆம் திருநாள். மேஷ ராசியில் மேஷ லக்னம் சார்ந்த நபர்களுக்கு எடுத்த காரியங்கள் வெற்றி. ஒரு ஒரு விஷயத்தையுமே தீர விசாரிச்சு நல்லா ஆராய்ந்து அதுக்கப்புறம் தான் எந்த விஷயத்தையுமே பண்ணுவீங்க. அந்த அளவுக்கு சிறந்து விளங்கக்கூடிய ஒரு நாளா இருக்கப்படுது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் உச்சிஷ்ட மகாகணபதி வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். ரிஷப ராசியில் ரிஷப லக்னம் சார்ந்த நபர்களுக்கு புதிய வாய்ப்புகள் கை தேடும். எல்லா காரியங்களிலும் மிகப்பெரிய வெற்றியை கொடுக்கும். நம்ம செய்யக்கூடிய விஷயங்கள் தள்ளி போனாலும் அது இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் பெரிய ஏற்றங்களும் மன உறுதியும் கொடுக்கும். லைட்டா அலைச்சல் இருந்தாலும் தப்பு இல்லை, நல்ல விஷயத்துக்கு அலைச்சலுங்கிறது குட் அப்படின்னு சொல்லி நீங்க எடுத்துக்கணும். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ஆஞ்சநேயர் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். மிதுன ராசியில் மிதுன லக்னம் சார்ந்த நபர்களுக்கு மிகப்பெரிய லாபங்கள் கண்டிப்பாக வரும். அதுவும் மூத்த பெண்கள் மூலியமாக, வேறு மதத்தினர் மூலியமாக ஒரு பெரிய லாபத்தை கொடுக்கும். அண்ணன் தம்பிக்குள்ள சின்ன சின்ன வாக்குவாதங்கள், சின்னதா ஏதாவது மனசுல ஒரு வருத்தம் இதெல்லாம் இருக்கும். அதெல்லாம் கண்டுக்காதீங்க. நீங்க என்ன நினைக்கிறீங்களோ எது பண்ணணுமோ சூப்பரா பண்ணுவீங்க. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் அயோத்தியா ராமன் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் மஞ்சள். கடக ராசியில் கடக லக்னம் சார்ந்த நபர்களுக்கு யோகமான நாள்னு சொல்லலாம். ஏன் யோகமான நாள்? 10ஆம் இடத்துல இருக்கக்கூடிய சந்திரன் என்ன பண்ணார்னா வேலையில வந்து சிரமத்தை குறைப்பார். அந்த வேலையில ரொம்ப கஷ்டமா இருக்கு, ஒன்றும் ஒர்க் அவுட் ஆகலன்னு சொல்லக்கூடிய நிலைமைகள்ல இன்றைய நாள் வந்து ஒரு தெளிவு பிறக்கும். என்னதான் இருந்தாலும் நம்மளால பண்ண முடியுங்கிற ஒரு எண்ணம், அதெல்லாம் ஒரு பெரிய ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய அற்புதமான நாளா இருக்கப்படுது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ஆதிசேஷன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். சிம்ம ராசி அல்லது சிம்ம லக்னம் சார்ந்த நபர்களுக்கு அஷ்டமத்துல உலக கிரகம் இருந்தாலும் 9ஆம் இடத்துல சந்திரன் இருக்கிறது பலவிதமான பிரச்சனைகளை நிவர்த்தி செய்கிறார் அப்படிங்கிறதுதான் உண்மை. வீட்டுல பெரியவங்களுடைய அனுகிரகத்துல நிறைய நல்ல விஷயம் நடக்கும். தான தர்மங்கள், பிரயாணங்கள், சந்தோஷமான விஷயங்கள் இதெல்லாம் உங்களுக்கு ஈஸியா எடுத்து செயல்படுத்தக்கூடிய அற்புதமான நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ருத்ரன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் மஞ்சள்.
கன்னி ராசி அல்லது கன்னி லக்னம் சார்ந்த நபர்களுக்கு தெய்வ அனுகிரகம் முழுக்க இருக்கு. அதனால பெருசா ஒன்றும் பயப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. அஷ்டமத்துல போய் சந்திரன் உட்கார்ந்து இருந்தாலும் குரு பார்வையில உட்கார்ந்து இருக்கக்கூடிய கேது, அதனால பெருசா நமக்கு ஒன்றும் பாதிக்காது. என்ன யாராவது புது மனிதர்கள் இருக்காங்க, இல்ல புது ஃபுட் ஏதாவது சாப்பிடுங்க, இதை ட்ரை பண்ணுங்க அதை ட்ரை பண்ணுங்கன்னு சொல்லுவாங்களா, அதெல்லாம் மட்டும் கவனமா இருக்கணும். தேவையில்லாத குழப்பம், ஆக்சுவலா இல்லாத குழப்பம் கூட இன்றைய நாள் கொஞ்சம் பெருசா தலைக்கு ஏறுற மாதிரி இருக்கு. அதை மட்டும் பாத்துங்க, மற்றபடி ஒன்றும் பிரச்சனை கிடையாது. அதுவும் ரொம்ப முக்கியமா ஹயக்ரீவர் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். துலாம் ராசி அல்ல துலாம் லக்னம் சார்ந்த நபர்களுக்கு மிகுந்த லாபத்தையும் பெரிய திருப்தியும் கண்டிப்பாக கொடுக்கும். விரயஸ்தானத்திற்குரிய கேதுவுக்கு டைரக்டா குரு பார்வை இருக்கு. உங்க பிரயாணம் உங்க விஷயங்கள் எல்லாமே பெரிய அளவுக்கு சக்சஸ் கொடுக்கும். மன நம்பிக்கை அதிகரிக்கக்கூடிய அற்புதமான நாள். விட்டு கொடுக்கக்கூடிய மனப்பான்மை இருந்தது அப்படின்னா எதை வேணா சாதிக்கலாம். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் காமதேனு வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் பிங்க் நிறம். விருச்சிக ராசி அல்லது விருச்சிக லக்னம் சார்ந்த நபர்களுக்கு மிகவும் யோகமான வெற்றிகரமான நாள். நம்ம எடுத்து செய்யக்கூடிய விஷயங்கள் எல்லாமே பெரிய அளவுக்கு ஏற்றத்தை கொடுக்கணும். நம்பிக்கை அதிகமா உருவாகும். ஒண்ணு. ரெண்டாவது, கடன் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளுக்கு ஒரு தீர்வு காணக்கூடிய ஒரு வாய்ப்புகள் இருக்கு. வேலை இருக்கக்கூடிய குடைச்சலுக்கு சத்தம் இல்லாம நீங்க இடத்த மாத்திட்டீங்கன்னா போதும். ஒண்ணும் இல்லை, சேரை தூக்கி பக்கத்துல வேற இடத்துல போட்டாவே உங்களுக்கு வேலை முடிஞ்சிடும். அந்த அளவுக்கு ஏற்றத்தை கொடுக்கும். கொஞ்சம் வயிறு உபாதைகள் மட்டும் கொடுத்துட்டு போகும், பெரிய பாதிப்புகள் கொடுக்காது. நல்லதா இருப்பீங்க. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் அகத்தியர் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் பிங்க் நிறம். தனுசு ராசி அல்லது தனுசு லக்னம் சார்ந்த நபர்களுக்கு பஞ்சமஸ்தானத்துல சந்திரன் உட்கார்ந்து இருக்காரு கேது நட்சத்திரத்துல. நிறைய பேருக்கு இந்த மன வருத்தங்கள்லாம் கொஞ்சம் கிளியர் ஆகக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. ஹெல்த் மட்டும் கொஞ்சம் பார்த்துக்கணும். பெரிய பாதிப்பு, சுத்தமா சரியில்லை, அந்த மாதிரி விஷயங்கள்லாம் நடக்காது. தெய்வ அனுகிரகத்தோடு ஒரு காரியத்தை நீங்க எடுத்து பண்ணும்பொழுது தாராளமாக உங்களுக்கு செயல்படுத்தக்கூடிய அற்புதமான நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் கலியுக காமதேனு கல்பவருட்சம் மந்திராலய மகாபிரபு ஸ்ரீ குரு ராகவேந்திர சுவாமின் அனுகிரக கட்டாட்சம் பரிபூர்ணமாக இருக்கட்டும். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். மகர ராசி அல்லது மகர லக்னம் சார்ந்த நபர்களுக்கு வீடு மனை வாகனங்கள் வாங்கக்கூடிய பிராப்தம். ஒரு சில பேருக்கு சொந்த ஊரை விட்டு வேற இடத்துக்கு போற மாதிரி ஒரு சுச்சுவேஷன் எல்லாமே கிடைக்கும். ஆனா ஒரு சில விஷயங்கள்ல பொறுமையா இருக்கணும். எந்த விஷயத்துலாம் வீட்டுல பேசும் பொழுதும் சரி, தாயாருடன் பேசக்கூடிய வார்த்தைகளும் சரி, கொஞ்சம் தேன் தடவிய வார்த்தைகள் பேசுனீங்கன்னா தேவையில்லாத பிரச்சனை வராம இருக்கும். மற்றபடி நீங்க என்ன நினைக்கிறீங்களோ எல்லாமே நடக்கும். கெமிக்கல் சம்பந்தப்பட்ட தொழில் பண்றவங்களுக்கு, மெடிக்கல் ஷாப் வச்சிருக்கிறவங்களுக்கு, அவங்களுக்கெல்லாம் பெரிய ஏற்றத்தையும் அனுகிரகத்தையும் கொடுக்கக்கூடிய பொன்னான நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் துர்க்கை வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பால். ராசியா நிறம் பிங்க் நிறம்.
கும்பராசி அது கும்ப லக்னம் சார்ந்த நபர்களுக்கு சின்ன சின்னதா பிரச்சனை வரும், அவ்வளவுதான். சின்ன சின்னதா வரக்கூடிய பிரச்சனையை வச்சு ஒன்றும் பெருசா ஒன்றும் நடக்காது. ஏன்னா திரிகோணத்துல எந்த பெருசா கிரகம் ஒன்றும் இல்லை. ஒரு வேகம் இருக்கும், அந்த வேகத்தோடய நீங்க முடிச்சிருவீங்க எல்லா விஷயத்தையுமே. அந்த கான்ஃபிடன்ஸ் லெவல் இருக்கிற வரைக்கும் பிரச்சனையே கிடையாது. முருகனை மனசார வணங்குங்க. ராசியா நிறம் மஞ்சள் நிறம். மீன ராசி அல்லது மீன லக்னம் சார்ந்த நபர்களுக்கு நல்ல தொழில் ரீதியான வளர்ச்சி, பொறுமையாக இருந்த ஒரு காரியத்தை நடத்துவது, ஜெயிப்பது. எந்த விஷயத்தை இவ்வளவு நாள் நீங்க ட்ரை பண்ணிட்டு இருக்கலாம், அந்த விஷயம் டக்குன்னு முடியும். ஆனா கொஞ்சம் எல்லாமே இழுத்து முடியுது, இவ்வளவு நாள் நான் ட்ரை பண்றேனே ஒன்றும் நடக்கலையேங்கிற மாதிரி இருக்கக்கூடிய கன்ஃபியூஷன்லாம் கண்டிப்பாக நிவர்த்தி ஆகக்கூடிய பொன்னான நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் மீனாட்சி சுந்தரேஸ்வரர் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் வெள்ளை நிறம். எல்லா.
மேலும் தகவலுக்கு எங்கள் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.